நான் என்ன கேட்கிறேன், காங்கிரஸ்ல இவர் சரணடைஞ்சிருக்காரா? இருபத்தி மூன்று வயதில் நான் அவசர நிலையை எதிர்த்து போராடினேன் அப்படின்னு சொல்றாரு. யார் கூட கூட்டணி வச்சிருக்கீங்க? அப்ப நான் கேட்கிறேன், காங்கிரஸ்ல சரணடைஞ்சிருக்கீங்களா? அது மாதிரி கச்சத்தீவை எப்ப கொடுத்தீங்க? உங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்த உடனே சரணடைந்து நம்ம பகுதியில ஒரு பகுதியை தூக்கி கொடுத்தீங்க. இன்னைக்கு கூட மீனவர் பிரச்சனை அதனால்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால நேற்றைய தினம் நான் பாக்குற இந்த முப்பெரு விழால ஒரு பதற்றம் தெரிகிறது. நான் இன்னொன்னு கூட ஒரு தம்பி பையன் பிளைட்ல வந்தாரு, அக்கா யார் எதிர்த்து வந்தாலும் சிஎம் முப்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசினாரு, எங்களை பத்தி ஏன் பேசலன்னு கேட்டார். நீ எந்த கட்சி தம்பின்னு? நான் வந்து தமிழக வெற்றி கழகம், எங்களை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையே அப்படின்னாரு. நான் சொன்னேன், எங்களை பத்தி அதிகமா பேசிட்டாருப்பா, அதனால உங்களை பத்தி பேசலையா இருக்கும். ஆனா இன்னைக்கு எதிர்க்கிறது எல்லாரும் தான் எதிர்க்கிறோம், அதனால அவங்க வீட்டுக்கு போறது உறுதி, கவலைப்படாதுங்க அப்படின்னு நான் சொன்னேன்.